Rishabam ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் அன்பார்ந்த மனமார்ந்த வணக்கத்தை உங்கள் ஜோதிடர் செல்வன் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். வரக்கூடிய sanipeyarchi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல பிரம்மாண்டமாக நடக்க போகுது. இந்த sanipeyarchiயால யாரெல்லாம் நிம்மதியாக வாழ போறாங்க அப்படின்னா ரிஷப ராசி, ரிஷப லக்னம், ரிஷபத்தில் இருக்கக்கூடிய அனைவரின் எண்ணங்கள் நிறைவேறப் போகுது. இது நாள் வரைக்குமே போராட்டமாக இருந்த ஒரு வாழ்க்கை இனி நிம்மதியான ஒரு வாழ்க்கையாக மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பணத்தை வாரி வழங்க போகிறார். rishabam இது வரைக்கும் கஷ்டப்பட்டதே பணத்தால தான். எல்லாத்தையும் சமாளிச்சிட்டோம், பண கஷ்டத்தை மட்டும் சமாளிக்க முடியாத ஒரு நிலை, அந்த நிலை மாறப்போகுது. உங்களுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்யணும் அப்படின்னு ரொம்ப நாளாக கனவு காண்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனால் கையில் பணம் இல்லை. அந்த பணத்தை சனி பகவான் வாரி வழங்க போகிறாரு. பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்தாவது இடத்துல சனியுடைய பார்வை விழுது. இனி பணத்தால் எதெல்லாம் உங்களுக்கு தடைப்பட்டதோ அந்த காரியங்கள் நிறைவேறும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. வரக்கூடிய சனி பெயர்ச்சியால் சனி பகவான் உங்களுக்கு லாப சனியா மாறுறாரு. அப்ப நீங்க பணத்தை எதுல போட்டாலும் அந்த பணம் இரட்டிப்பாக நிச்சயமாக பெருகியே தீரும். இதுல மாற்று கருத்தே கிடையாது. பங்கு சந்தையில நீங்க பணத்தை போட்டு வருபவரா இருந்தீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் பணத்தை போடலாம். மிகப்பெரிய ஒரு லாபத்தை நிச்சயமாக உங்களுக்கு ஈட்டி தரும். பங்கு சந்தையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டும் அதில் இறங்குங்க. ஏன்னா சில நுணுக்கங்கள் தெரிந்தால் மட்டுமே சரியான நேரத்தில் லாபத்தை எடுக்க முடியும். எதுவுமே தெரியாமல் சனி பகவான் நமக்கு சாதகமாக இருக்கிறாருன்னு யாரும் இந்த ஒரு முயற்சியில் ஈடுபட வேண்டாம். திருமணம் ஆகாம தடையா இருந்த அனைத்து ரிஷப ராசியின் இல்லத்திலும் திருமணம் நடந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பணம் உங்களை தேடி வரும். இழந்த பணம் திரும்பி வரும். அப்படின்னா உங்களை ஏமாற்றிட்டு போயிருப்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்து வேறு ரூபத்தில் நீங்க இழந்த பணம் நிச்சயமாக உங்களுக்கு திரும்பி வந்தே தீரும். மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கை உயரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தது வீண் போகலை. மிகப்பெரிய ஒரு லாபத்தை சனி பகவான் உங்களுக்கு தர இருக்கிறாரு. நீங்க யாருக்கும் உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு எந்த விதமான முயற்சியும் எடுக்காதீங்க. உங்களுக்கு நீங்க நிரூபிச்சுக்கிட்டா போதும் நீங்க யாரு அப்படின்னு. அடுத்தவங்களுக்கு உண்மையை புரிய வைக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த முயற்சி வீண் போகும். நீங்க சொல்றத காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. உங்களுடைய கருத்துக்களை மட்டம் தட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால பாதை உங்களுக்கு புதுசாக பிறந்தாச்சு. அந்த வழியில் நீங்கள் நடந்து போய்கிட்டே இருங்க. யாரை பற்றியும் கவலைப்படாதீங்க. மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான வாய்ப்பு உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் நினச்சதை அடைய முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே உங்களுக்கான காலம். rishabam நினைத்ததை நடத்தி கொள்ளக்கூடிய பொக்கிஷமான காலமும் நேரமும் கணிஞ்சு வந்துடுச்சு. குழந்தை பாக்கியம் இல்லாம எத்தனையோ பேர்கிட்ட நீங்க தலை குனிஞ்சு வாழ்ந்த காலமெல்லாம் மறைய போகுது. குழந்தை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு சனி பகவான் பிள்ளை செல்வத்தை வாரி வழங்க போகிறார். மிகப்பெரிய அளவில் rishabam சந்தோஷமா இருக்க போகுது. மருத்துவத்திற்கு பணம் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு கடந்த காலத்துல இருந்தீங்க. அந்த நிலை நிச்சயமாக மாறியே தீரும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கத்துல நீங்க நினைத்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, ஒரு இடத்துல இருந்து பணம் வருமா வருமான்னு, அந்த இடத்துல இருந்து நீங்க கேட்கறதுக்கு முன்னாடியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சனி பகவான் எல்லா விதத்திலையுமே சாதகமா ரிஷபத்துக்கு மாறப்போகிறார். மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைத்ததை இனிமே எந்த விதமான தடையும் இல்லாமல் செஞ்சிக்க முடியும். இத்தனை நாளாக ஆயிரம் தடைகள் வந்திருக்கும். இனி எந்த விதமான தடையுமே கிடையாது. நீங்கள் செல்லக்கூடிய பாதை மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலைவனமாக மாறப்போகுது. சந்தோஷமா இருங்க, உங்களுடைய கனவுகள் பலிக்க போகுது. ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த பூர்வீக சொத்தை அடையக்கூடிய காலம்தான் இது. இனிமே உங்களுக்கு அந்த சொத்தால எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படாது. நீங்க நினைத்தவாறே அந்த சொத்தை வச்சு இன்னும் பல மடங்கா ஒரு வேலையை பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த வேலையை உங்களால் சுலபமாக செய்ய முடியும். சொத்து பிரச்சனை இனிமே ரிஷபத்துக்கு கிடையாது. வரக்கூடிய இரண்டரை ஆண்டுமே உங்களுக்கான காலம்தான். நீங்க நினைத்த காரியங்களை நினைத்தவாறே நடத்தி கொள்ள முடியும். அதுக்கு அந்த சர்வேஸ்வரனுடைய பரிபூரணமான அருள் உங்களுக்கு பலமா இருக்கு. புத்தாண்டிலிருந்து உங்களால எவ்வளவு பணத்தை சேர்த்து வைக்க முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு சேர்த்து வச்சுக்கோங்க. நீங்க சேர்த்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு ரூபாயும் பல மடங்காக பெருகியே தீரும். நிச்சயமாக உங்களால் அந்த கடன்ல இருந்து வெளியே வர முடியும். இனி வரும் காலங்களில் உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய கஜானா நிச்சயமாக நிரம்பியே தீரும். எந்த விதத்திலையும் பஞ்சம் ரிஷபத்துக்கு இனி இருக்காது. இழந்த வாழ்க்கையை திரும்பி பெற முடியும். உங்ககிட்ட இருந்து எதெல்லாம் போச்சோ அவை அத்தனையையும் உங்களால் அடைய முடியும். சனி பகவான் போகும்போது மிகப்பெரிய அளவில் வாரி கொடுத்துட்டு தான் போவார். அந்த அளவுக்கு ஒரு லாபஸ்தானத்தில் அவருடைய அனுகிரகங்கள் உங்களுக்கு இருக்கிறதால நீங்க எந்த ஒரு விஷயத்துல இறங்கினாலுமே அந்த விஷயம் நிச்சயமாக வெற்றியை அடைந்தே தீரும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட தடைகள் விலகப் போகுது. இலக்கை வெகு சுலபமாக rishabam அடைய போகுது. வேலையின் காரணமாக கடல் தாண்டி பயணிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு நிச்சயமாக வரும். நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததே இதுதான். இது நாள் வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்தீங்க இந்த வேலை வாய்ப்புக்காக. நீங்க நினைச்ச வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அந்த வேலையால உங்களுடைய வாழ்க்கையே மாறப்போகுது. மிகப்பெரிய அளவில் அந்தஸ்தும் கௌரவமும் ரிஷபத்தை தேடி வரப்போகுது. சில பேர் காத்துக்கிட்டு இருந்தாங்க உங்களுடைய தோல்வியை பார்த்து ரொம்ப சந்தோஷமா சிரிக்கிறதுக்காக. ஏன்னா உங்களுடைய நிலை அப்படிதான் இருக்கு, இதுக்கு மேல உங்களால எந்திரிச்சு வரவே முடியாது அப்படின்னு ரொம்ப ஆணித்தனமா நம்பிக்கிட்டு இருந்தாங்க உங்களுடைய எதிரிகளே. அவங்க முகத்துலலாம் கரிய பூசுற அளவுக்கு இது நாள் வரைக்கும் உங்களுக்கு யாரு தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களோ அந்த தெய்வமே உங்களை கையை பிடிச்சி மேலே தூக்கி விடுது. மிகப்பெரிய அளவில் சனி பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பொழுது சகல சௌபாக்கியங்களையும் உங்களுக்கு வாரி வழங்க போறாரு. நீங்க யாருக்கிட்டையும் போய் கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலை இனி வராது. யாரும் உங்களுக்கு உதவியே செய்ய வேணாம். நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த வேலை கிடைக்க போகுது. அதன் மூலமாக உங்களால் உங்களுடைய கடன்களில் இருந்து வெளியே வர முடியும். அதன் மூலமாக மிகப்பெரிய அளவுக்கு உங்களால் மாறுபட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். ரிஷபத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் இது நாள் வரைக்கும் ஆயிரம் தடைகள் வந்திருக்கலாம் உங்களுடைய திருமணத்தில். நிச்சயமாக இனி எந்த ஒரு தடையும் வராது. மிகப்பெரிய அளவில் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்களுடைய திருமணம் நடந்தே தீரும். இனி வரும் காலம் என்பது உங்களுக்கு பொக்கிஷமான காலம். அதனால அதிகாலையில் நீங்கள் எழுந்ததுமே குபேர திசை என்பது வடக்கு திசை. அந்த வடக்கு திசையை பார்த்தா மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் தியான நிலையில உட்காந்து நீங்க இன்னமும் செல்வத்தை நிறைய சம்பாதிக்கணும், இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு நிறைய செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், அதை வச்சு நீங்க பல பேருடைய கஷ்டத்தை தீர்க்கணும் இப்படின்னு வேண்டுங்க. மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும், எந்த விதமான தடையுமே இல்லாமல். ஏன்னா நமக்கு நல்ல காலம் பிறந்தாலே யாருக்கும் பிடிக்காது. முக்கியமாக நமக்கு யார் ரொம்ப நெருக்கமாக இருக்காங்களோ அவங்களுக்கே பிடிக்காது. அவர்களுடைய எதிர்மறையான எண்ணங்களால் கூட நமக்கு நடக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய நன்மைகள் கொஞ்சம் தள்ளி கிடைக்கும். அவங்களுடைய எண்ணத்தால் எதுவும் பெருசாக ஆகாது. ஆனால் சிறு சிறு விளைவுகளை நாம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த எதிர்மறையான எண்ணங்களையும் நாம் தவிர்க்கணும். அப்படின்னா நம்முடைய எண்ணங்கள் நேர்மறையாக இருக்கணும். நீங்கள் மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் உயர போறீங்க. rishabam வாழ்க்கையில் ஜெயித்தே தீரும். இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா சனி பகவானுடைய அக்னி பரீட்சை உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. சனீஸ்வரன் உங்களுக்கு லாபத்தை இனிமே வழங்கிக்கிட்டே தான் இருப்பார். எந்த விதமான பண கஷ்டமோ மன கஷ்டமோ உங்களுக்கு இனி ஏற்படாது. நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமா வாழ போறீங்க. நம்பிக்கையோட, இறை நம்பிக்கையோட வாரத்தில் ஒரு முறை மட்டும் அந்த சர்வேஸ்வரனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய ஆலயமாக இருந்தாலும் பரவாயில்ல, மிகப்பெரிய அளவில் அந்த கைலாயநாதன் உங்கள் கூடவே இருந்து அனைத்து காரியங்களையும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றி கொடுக்க போகிறாரு. இது நாள் வரைக்கும் நீங்கள் எந்த சத்தியத்தை காத்திருந்தீங்களோ அந்த சத்தியம் இனிமே உங்களுக்கு காவலாக இருக்க போகுது. சந்தோஷமாக இருங்க. rishabam வாழ்க்கையில் ஜெயிக்க போகுது. உங்களுக்கான காலம் வந்தாச்சு. புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். ரிஷப ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. நன்றி.